எம்மா, அன்னிக்காரி காலையில இருந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டே அலையறாம்மா.
என்கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்புறா. அவ வீட்டுக்கு போய் 2 நாள் இருக்க போறேன்னு சொன்னான்.
உடனே நீ சரின்னு சொல்லிட்டியா? இப்போ உன் மவனும் சேர்ந்து கிளம்புறான்.
ஆமாடி, போய் விட்டுட்டு வந்துருவான் உடனே.
நீ ஏம்மா இப்படி வெள்ளந்தியாவே இருக்க? அவனும் அவ கூட சேர்ந்து தங்குறானா அவ வீட்ல.
என்னடி சொல்ற? ஏ லட்சணத்துறை, இங்க வா.
என்னம்மா?
லட்சணத்துறை, இந்த மாமியார் வீட்டில் போய் தங்குற சோழி ஆகாது பார்த்துக்கோ. மருமகளே, உனக்கும் சேர்த்தான் சொல்றேன். இன்னைக்கு போனோமா அரை மணி நேரம் இருந்தீங்களா வந்தீங்களான்னு இருக்கணும் பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே மாமியார் வீட்டில் இருக்கிற சோழியே ஆகாது.
ஒரு நிமிஷத்தை, இதை வர்றேன்.
ஏம்மா உட்றாத, ஏதாவது பிளான் போடுவா. நீ எப்படினாலும் அவ வீட்டுக்கு மட்டும் அவளை உட்டுறவே விட்டுறாத.
அத்தே.
என்ன மருமகளே, ரெண்டு பைய தூக்கிட்டு வந்திருக்க?
அத்தே, இந்த ரெண்டும் என்னோட பை இல்ல, இது நாத்துவோட பை. நாத்து இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது. நாத்து இனிமேல் அரை மணி நேரத்துக்கு மேல இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. நாத்து, எப்படி வசதி?
அண்ணி சாச்சு புட்டீங்க.